அதிகரித்துள்ள சுற்றுலா பயணிகளின் வருகை. இந்த வருடம் இதுவரையான நாட்களில் நாட்டுக்கு மொத்தம் 1.6 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருக்கின்றனர். இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் வெளியிட்டுள்ள சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி நேற்றைய நிலவரப்படி மொத்தம் 16,04,018 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கிடையில் செப்டம்பர் மாதத்தின் முதல் 7 நாட்களில் 37,495 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். செப்டம்பரில் இந்தியாவிலிருந்து 10,171 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். மேலும் இந்த மாதம் ஐக்கிய இராஜ்யத்திலிருந்து 3033 பேரும், ஜெர்மனியிலிருந்து 2426 பேரும், ஆஸ்திரேலியாவிலிருந்து 1806 பேரும் மற்றும் சீனாவிலிருந்து 1803 பேரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதற்கிடையில் 2025ஆம் ஆண்டில் இலங்கைக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளில் 3,35,766 பேர் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கின்றனர். மேலும் 2025ஆம் ஆண்டில் ஐக்கிய இராஜ்யத்திலிருந்து 1,54,174 சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து 1,19,592 சுற்றுலா பயணிகளும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா மேம்பாட்டு ஆணையம் சுட்டிக்காட்டியுள்ளது. புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கான முக்கிய அறிவித்தல். 2025ஆம் ஆண்டுக்கான ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையுடன் தொடர்புடைய மேன்முறையீடுகளை நாளை முதல் முன்வைக்க முடியும் என இலங்கை பரீட்சை திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. அதன்படி நாளை முதல் எதிர்வரும் 22ஆம் திகதி வரையில் ஒன்லைனூடாக விடைத்தாள் மதிப்பீடு தொடர்பான மேன்முறையீட்டை முன்வைக்க முடியும். இதனை இலங்கை பரீட்சைகள் ஆணையாளர் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்திருக்கின்றார். பரீட்சைக்கு தோற்றிய பரீட்சார்த்தி பயிலும் பாடசாலையின் அதிபரினால் பாடசாலைக்கு வழங்கப்பட்ட பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி onlineexam.gov.lk என்ற இணையதளத்தில் ஸ்கூல் லொகினில் உள்நுழைந்து மேன்முறையீட்டை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டிருக்கின்றார். தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் கடந்த 4ஆம் திகதி வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்கள் போக்குவரத்தில் ஈடுபட தடை விதிப்பு. பாடசாலை நடைபெறும் நேரங்களில் கனிமங்கள் மற்றும் மணல் கொண்டு செல்லும் டிப்பர் மற்றும் உழவு இயந்திரங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவது இன்று முதல் தடை செய்யப்பட்டுள்ளதாக புவி சரிதவியல் ஆராய்ச்சி மற்றும் சுரங்க பணியகத்தின் அத்தியட்சகர் தீபானி வீரகோன் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், கடந்த 27ஆம் தேதி குளியாப்பிட்டியவில் பாடசாலை வேனும் மணல் ஏற்றி வந்த டிப்பரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் இரு மாணவர்கள் பலியானதுடன் வேன் சாரதியும் அந்த விபத்தில் உயிரிழந்துள்ளார். அந்த சம்பவத்தை தொடர்ந்தே பாடசாலை நேரங்களில் கனிமங்கள் மணல் போக்குவரத்தை முற்றாக தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் 6:30 தொடக்கம் 7:45 மணி வரையும், பகல் 11:30 தொடக்கம் 2:30 மணி வரையும் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த நேரங்களில் கனிமங்கள் போக்குவரத்தில் ஈடுபடுவதாக இருந்தால் குறித்த வாகனங்களை பாதையில் நிறுத்திக் கொள்ளுமாறும் கோரப்பட்டுள்ளது. புவி சரிதவியல் ஆராய்ச்சி மற்றும் சுரங்கப் பணியகத்தின் பிரதேச அலுவலகங்களும் இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அந்தந்த பிரதேசத்திலுள்ள போலீசாருக்கும் தெரியப்படுத்தப்பட்டுள்ளதுடன் குறித்த விடயத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு 3 கிழமைகள் பரிசார்த்த காலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் சட்டம் ஆகஸ்ட் மாதம் முதல் கடுமையாக்கப்படும் என புவிசரிதவியல் ஆராய்ச்சி மற்றும் சுரங்கப் பணியகத்தின் அத்தியட்சகர் குறிப்பிட்டுள்ளார்.